ஓம் சாய்ராம். ஷிரடி நாங்கள் முதன் முதல்ல போக போகிறோம். ஷிரடியில் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா முதல் தடவையாகட்டும் பல தடவை போனவங்களாகட்டும் நிறைய இடங்கள் வந்து ஷிரடியில் அவங்க இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா நாங்கள் முதல் தடவை ஷிரடி போனோம் ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்போயே பார்த்தீங்கன்னா நாங்கள் மகா சமாதி டயத்தில் போனதுனால சமாதி மந்திர் பாபா மட்டும்தான் நாங்கள் தரிசனம் பண்ணோம். வேறு எந்த இடங்களுக்குமே நாங்கள் போகலை. பிரசாதாலயில் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து போகும்போது ஒவ்வொரு வருஷமுமே பாபா ஒவ்வொரு விஷயங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடங்களோட மகத்துவத்தை பாபா கற்றுக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடங்களாக நாங்கள் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கும் போது இவ்வளோ விஷயங்கள் ஷிரடியில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அறுபது வருடங்கள் பாபா வாழ்ந்த இடம், அங்கே பாபா மகா சமாதி அடைஞ்சிருக்காங்க. அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நின்று அனுபவிக்கும் போது பாபா இந்த வழியாக தானே நடந்து போயிருக்காங்க, இந்த இடத்துல தானே பாபா பிக்ஷை எடுத்திருக்காங்க, இங்கே தானே பாபா உட்காந்துருக்காங்க, இங்கே தானே பாபா சமைச்சிருக்காங்க, இங்கே பாபா மகா சமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அங்கே போய் அனுபவிக்கும் போது அதை சொல்ல வார்த்தையே இல்லை, அங்கே போய் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ஷிரடி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக பாபா வாழ்ந்த ஒவ்வொரு இடத்தையும் அனுபவிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோவில் ஷிரடியில் என்னென்ன இடங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளேசஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்தோட மகத்துவத்தெல்லாம் நான் ப்ரீஃபாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஷிரடியில் என்னென்ன இடங்கள் பார்க்கலாம் அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷிரடி வந்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து கண்டோபா மந்திரில் போயிட்டு கண்டோபாவை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா சாய்பாபா வாழ்ந்த போதே பார்த்தீங்கன்னா கண்டோபாவை தரிசனம் பண்ணிட்டு என்னை வந்து பார்க்கவா அப்படின்னு சொல்லி பாபா நிறைய பக்தர்களை கண்டோபா கோயிலுக்கு அமுச்சு விடுவாங்க. அதனால கண்டோபா மந்திரை தரிசனம் பண்ணிட்டு தான் நிறைய பக்தர்கள் வந்து ஷிரடி துவாரகமாய்க்கு வருவாங்க. அப்படி நீங்கள் நேராக துவாரகமாய்க்கே வந்துட்டீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் துவாரகாமாய் பாபா அறுபது வருடம் வாழ்ந்த துவாரகாமாயில் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்திலே சாவடி இருக்கும். சாவடி பாபாவையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு அதோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்துல் பாபா காட்டேஜ் இருக்கும். அப்துல் பாபா பாபா கூடவே வாழ்ந்தவங்க. அவங்களே நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லைக்கல் இருக்கும். துவாரகாமாய்க்கும் சாவடிக்கும் நடுவில் எல்லைக்கல் இருக்கும். இந்த எல்லை கல்லோட விவரங்களை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயரையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் சமாதி மந்திர் பாபாவுக்கு வந்துடலாம். சமாதி மந்திர் பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு இப்போ ரெண்டு வழியாக இருக்குது. ஃப்ரீ க்யூவும் போகலாம், அப்படி இல்லைன்னா இரநூறுபா டோக்கன் கொடுத்தும் நீங்கள் போகலாம். இல்லை சீனியர் சிட்டிசன் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் சீனியர் சிட்டிசன் வழியாகவும் நீங்கள் உள்ளர போகலாம். அப்படியே நீங்கள் சமாதி மந்திர் பாபாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா நம்ம குருஸ்தான் இருக்கும். குருஸ்தான் பாபா அமர்ந்து அந்த வேப்ப மரத்தை, புனிதமான வேப்ப மரத்தை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்தீங்கன்னா மியூசியம் இருக்கும். மியூசியமில் பாபா உபயோகப்படுத்தி அத்தனை பொருட்களுமே அங்கே வச்சுருப்பாங்க.
மியூசியமில் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வர போகிற அந்த இடத்துட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சாய்பாபா வாழ்ந்த போதே சமிங்கை பண்ண ஆஞ்சநேயர், ரெண்டு ஆஞ்சநேயர் அங்கே இருப்பாங்க. அந்த ரெண்டு ஆஞ்சநேயருமே நீங்கள் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா பாபா கூட வாழ்ந்த பக்தர்களோட சமாதி இருக்கும். அப்துல் பாபாவோட சமாதி, பாகு மகராஜ் கும்பார் அவரோட சமாதி, நானாவலியோட சமாதி, விபி ஐயரோட சமாதி, தாத்தியா கோத்தே பாட்டேல் இவங்களோட சமாதியெல்லாம் வரிசையாக அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் லெண்டிபாக் வரலாம். லெண்டிபாகுங்கிறது பாபா வச்ச பூந்தோட்டம், அதுக்கு தான் லெண்டிபாகுன்னு பேர். லெண்டிபாகில் நீங்கள் நுழைஞ்ச உடனே வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்த ஒரு இடத்த பார்ப்பீங்க. அந்த இடத்த நீங்கள் முக்கியமாக நீங்கள் தரிசனம் பண்ணணும். ஏன்னா அந்த இடத்துல தான் பாபா ரொம்ப நேரம் தியானம் பண்ணுவாங்களாம். அது பாபா வச்ச அந்த மரத்துக்கு கீழே பாபா ரொம்ப நேரம் தியானம் பண்ணுவாங்களாம். அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணலாம், விளக்கேற்றி வைக்கலாம். அந்த வேப்ப மரமும் அரச மரத்துக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாங்க. அங்கே நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்களோட கோரிக்கையை அங்கே நீங்கள் சொல்லிட்டு அந்த வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் ஒரு மூணு தடவையோ இல்லை ஒம்பது தடவையோ நீங்கள் சுற்றி வரலாம். அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா கொடிமரம் இப்போ அமைச்சிருக்காங்க. கொடிமரத்தையும் நீங்கள் பார்த்துட்டு கிணறு இருக்கும். அந்த கிணறு பாபா உபயோகப்படுத்திய கிணறு. ஷிரடியில் ரெண்டு கிணறு பாபா உபயோகப்படுத்துவாங்க. ஒன்று நல்ல தண்ணி, இன்னொன்று உப்பு தண்ணி. இது வந்து நல்ல தண்ணி கிணறு. இந்த கிணறு பாபா உபயோகப்படுத்திய கிணறு. அந்த கிணறே அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வரும்போது நந்தா தீபம் இருக்கும். இந்த நந்தா தீபம் தான் பாபா தன்னோட கையால் ஏற்றி வச்ச நந்தா தீபம். இப்போ வரைக்கும் அணையாமல் இருக்குது. இந்த நந்தா தீபத்தை பராமரிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம சிவனேசன் சுவாமிகள். சிவனேசன் சுவாமிகள் இங்கே நந்தா தீபத்தில் உள்ள தீபத்தை அணையாமல் இன்னொரு ஒரு விளக்கில் எடுத்து வச்சுட்டு இந்த தீபத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி அந்த தீபத்தை எடுத்து அப்படியே இதுக்குள்ளே வைப்பாங்களாமா. அந்த அளவுக்கு நந்தா தீபத்தை பராமரிச்சுக்கிட்டே வர்றாங்க இப்போ வரைக்கும். பாபா விளக்கேற்றி வச்ச இந்த நந்தா தீபத்துக்கிட்ட உங்களோட பிரார்த்தனையெல்லாம் சொல்லிட்டு அப்படியே நந்தா தீபத்தை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா தத்த மந்திர் இருக்கும். தத்தாத்திரேயரையும் நீங்கள் கும்பிட்டுட்டு தத்தாத்திரேயருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அமிதாஸ் பவானி மேத்தா, முக்தாராம், அப்புறம் ஷாம் சுந்தர் இவங்க மூணு பேரோட சமாதி இருக்கும். அவங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதம் வச்சுருப்பாங்க. அந்த பாதத்தை நீங்கள் அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாராயண ஹால் இருக்கும். நீங்கள் பாராயணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாராயண ஹாலில் போய் உக்காந்து ஏதாவது ஒரு சாப்டர் எடுத்து நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். அப்படியே நீங்கள் வெளில வந்தீங்கன்னா அந்த ஷாம் சுந்தர் சமாதி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால் இருக்கும். உங்களுக்கு தேவையான புக்ஸு, டைரி எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வர்றீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாபாவோட வஸ்திரங்கள்லாம் அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த வஸ்திர ஸ்டாலில் போயிட்டு உங்களுக்கு தேவையான வஸ்திரங்கள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாபாவுக்கு போட்ட வஸ்திரங்கள் அங்கே இருக்கும். வஸ்திரம் வாங்கிட்டு அப்படின்னு நீங்கள் வெளில வரும்போது டொனேஷன் கவுண்டர் இருக்கும். நீங்கள் ஏதாவது டொனேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே டொனேஷன் பண்ணலாம். இந்த டொனேஷன் பண்ணுறதுனால நமக்கு முக்கியமான விஷயம் உதி நிறையா கிடைக்கும். நீங்கள் அப்படியே வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் வந்து போகும். இந்த இடத்துல வந்து மோஸ்ட்லி யாருமே போக மாட்டாங்க. அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனீங்கன்னா மெடிடேஷன் ஹால் இருக்கும். மெடிடேஷன் ஹால் முன்னாடி பாபா இருந்தாங்க. அங்கே நம்ம போய் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அப்படி ஒரு பாபா அங்கே இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம் பாபாவுக்கு அபிஷேகம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் ஹாலாக மாற்றிட்டாங்க. இந்த மெடிடேஷன் ஹாலில் பார்த்தீங்கன்னா வேக்ஸ் பாபா வச்சுருக்காங்க. பாபா அப்படியே தத்ரூபமாக உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார் பாபா. அந்த விரல்கள்லேருந்து கால்லேருந்து அப்படியே சுருக்கங்கள்லேருந்து பாபாவோட கஃப்னி, அவர் பார்க்குற பார்வை எல்லாமே தத்ரூபமாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் சில நேரம் உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு வரலாம். மெடிடேட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா மூணு கோயில் இருக்கும். கணபதி, சனி, மகாதேவ் டெம்பிள் மூணு இருக்கும். இது எல்லாமே பாபா இருக்கும் போதே அமைச்ச கோயில்கள். இவங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு மகாதேவுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு புலியோட சமாதி இருக்கும். நம்ம சாய் சத்சரித்திர நம்ம படிச்சிருப்போம். புலி வந்து பாபா கிட்ட வரும்போது தன்னோட உயிரை விட்டது, அதோட சமாதி இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்துல. அந்த புலியோட சமாதி அங்கதான் இருக்கு. அப்படியே நீங்க பார்த்துட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடி முக தரிசனம் பார்க்கலாம். முக தரிசனம் அப்படிங்கிறது நம்ம சமாதி மந்திர் பாபாவோட முகத்தை வெளியில இருந்தே ஒரு ஜன்னல் வழியா நம்ம பார்க்கலாம். அதுதான் முக தரிசனம். வெளியில இருந்து தத்ரூபமா பாபாவோட பார்த்து பேசிட்டு அப்படியே திரும்பினீங்க அப்படின்னா அது வந்து அந்த இடம் வந்து முன்னாடி தஹியா அப்படின்ற இடமா இருந்தது. நம்ம சாய் சச்சரித்துல படிச்சிருப்போம், ஆடுகளை வெட்டுறதுக்கு தஹியா அப்படின்ற இடத்துல தான் பாபா கூட்டிட்டு போக சொல்லுவாங்க. அந்த இடம் தான் தஹியா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன அத்தனையுமே சமாதி மந்திர்க்குள்ளே தான் இருக்கும். இத்தனை இடங்களுமே சமாதி மந்திருக்குள்ள தான். ரொம்ப தூரம் தூரமாலாம் இருக்காது. பக்கம் பக்கமாக நடந்து நடந்து வரும்போதே ஒவ்வொரு இடத்த அப்படியே பார்த்துட்டே வர்றது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது உங்களுக்கு. அப்படியே பார்த்துட்டு நீங்கள் கேட் நம்பர் த்ரீ வழியாக வெளியில் வந்துடலாம். அவ்வளோ விஷயங்கள் சமாதி மந்திரில் இருக்குது. நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணிடாமல் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில் வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது ஷிரடியில். அது என்னென்னா பாபா போன தெருக்கள், பாபா பிக்ஷை எடுத்த வீடுகள், பாபா கூட வாழ்ந்த பக்தர்களோட வீடுகள், அவங்க கிட்ட பாபா யூஸ் பண்ண பொருட்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாபா ஷிரடியில் நின்ன இடம், அங்கே இருக்க அற்புதங்கள், ஷிரடியில் உள்ள கோயில்கள், ஷிரடியை சுற்றி உள்ள கோயில்கள், சாய்பாபா போன இடங்கள், அங்கே நடந்த அற்புதங்கள், உபாசினி மகாராஜோட கோயில், சாய்பாபாவுக்கு பாய்ஜாமா சாப்பாடு கொடுத்த இடம், ஒரு முக்கியமான இடம். அதுக்கப்புறம் சிவனேசன் சுவாமிகளோட சமாதி, அப்புறம் பிரசாதாலயா, இந்த மாதிரி ஷிரடியை சுற்றி அவ்வளோ அவ்வளோ இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம், ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம அனுபவிக்கலாம். நிறையா நிறையா இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷிரடி போகிற மாதிரி இருக்கீங்க, இல்லை உங்கள் சொந்தத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷிரடி போகிறாங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா சமாதி மந்திரில் இவ்வளோ இடங்கள் இருக்கா அப்படின்றது நிறையா பேருக்கு தெரியாது. எங்கள் கூட ஷிரடி போனவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ இடங்கள் இருக்கா சமாதி மந்திரில் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. சமாதி மந்திரில் அவ்வளோ இடங்கள் இருக்குது, ஷிரடியில் அவ்வளோ இடங்கள் இருக்குது, ஷிரடியை சுற்றி அவ்வளோ இடங்கள் இருக்குது. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மகான் வாழ்ந்த இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துக்கு போகிறதே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஷிரடியில் எப்படி பாபாவோட பிரசாதங்கள், தீர்த்தங்கள் வாங்குறது, நம்ம எப்படி துணிக்கு நம்ம தேங்காய் வராட்டி எல்லாம் நம்ம செலுத்துறது, இதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சாய்பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கட்டும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.